ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இன்று 15.6.2025 இன்றைய தினம் நமது மடத்தின் சிறப்பான திருவாசகமுற்று ஓதுதல் நடைபெற்றது. அந்த ஆசீர்வாத புண்ணிய பலன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும்.
அமுதோரில் தாழ்ந்தெழுந்தது உடங்கு நின்றிருக்கும் உத்தரகோசமங்கை பொன்னங்கிடை மருது பாடி குலமங்கை பொன்னங்கு அனலே பொன்னூசலாடாமோ பொன்னு
செய்வதொன்றும் அறியேனே.
செய்வது அறியா திருநாளே செம்பொன் பாத மலர் காண பொய்ய பெரும்பேரத்தனையும் பெறுத குறியேன் பொய்யில்லா.
மெய்யார் மலர்பாதம் நான் ஒன்றுடுகின்றேன்.
பொன்னழகாய் நீ
சீரறிய நின்பாதம் சேவகன்றும் கண்டேன் கூரேறார் இங்கு முனைவேனோ கொடியே பொய்தான் உளவாரே.
காலம் தவமேந்தி ஒரு பொம்மிருப்பிங்கு உனை காண்பார் பல மாமுனிவர் நலிவாட பணி கொண்டாய்.
பலவாய் புறமை இருமாய்க.
மணியே மணியே உமை காண்பான்.
அளவாருண்டோ அன்பையிலே.
மாலு நோக்கி உமையார் பங்கா வந்து ஆட்கொண்ட.
திருவாசக முற்று ஓதுதல் நடைபெற்று சிவனடியார் பெருமக்கள், காரைக்குடியிலிருந்து வந்த சிவனடியார் பெருமக்கள் அனைவருக்கும் சிறப்பான அன்னம்பாளிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆசீர்வாத புண்ணிய பலன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். அன்னம்பாளிப்பு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நம சிவாய. அடியன் ராமேஸ்வர சுவாமிகள். இன்றைய தினம் ஒரு அற்புதமான நிகழ்வு. அடியார் பெருமக்களுடன், அதாவது அடியார்கள் சிவனடியார்கள் என்றாலே ஒரு அற்புதமான ஒரு பிறவி என்று சொல்லலாம். அவர்களுடன் இன்று பயணித்தது ரொம்ப ஆனந்தம். அதுக்கெல்லாம் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருந்த ஐயா பொன்பேத்தி இளவரசன் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை கொடுத்துருக்கோம். அப்படியே வந்து ஆடி அமாவாசை அன்னதானத்தையும் சிறப்பாக செஞ்சு வரணும்னு இந்த பத்திரிகை இன்று முழுசாக திருவாசகம் முற்று ஓதுதல் அதை வந்து அம்மா காரைக்குடியிலிருந்து அம்மா முனிக்கண்ண அம்மா அவர்கள் அவங்களுடைய குழுவினர்கள் சிறப்பாக நடத்தி தந்தாங்க. அவங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் ஆதி பெருமானுடைய பாதார விந்தங்களை தழுவி பிரார்த்தனை செய்கின்றோம். அவர்களுடைய குழுவினர்களுக்கு நமது மடத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்துகின்றோம்.
இன்னும் பல ஆலயத்துகளில் இந்த பணி வந்து சிறப்பாக நடக்கும்.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.